வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போச்சம்பள்ளி இக்கத்து சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது காட்டன் சாரி தான். இது பியூர் காட்டன் சாரி. இது என்ன சாரி அப்படின்னா, போச்சம்பள்ளி இக்கத்து சாரி. அதாவது இந்த டிசைனுக்கு பேரு இக்கத்துன்னு சொல்லுவாங்க. இது போச்சம்பள்ளியில ரெடி ஆகக்கூடிய சாரி தான். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.20 சென்டிமீட்டர் இருக்கும். அதாவது 6 மீட்டர் 20 சென்டிமீட்டர் இருக்கும். இதுல வந்து 5.5 மீட்டர் நீங்க சாரிக்கு எடுத்துக்கிட்டு 70 சென்டிமீட்டர் வந்து பிளவுஸுக்கு எடுத்துக்கலாம். இந்த சாரி வந்து நல்லா அகலமாவே இருக்கும். இதுல பல்லுல டேசலும் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு, டிசைனும் வேற வேற டிசைன் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல பாக்குற எல்லா சாரியுமே வந்து காட்டன் சாரி தான். இது மிக்சிங் கிடையாது. 100% காட்டன் சாரி தான். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 699 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க சப்போஸ் இந்த சாரி ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 நாள்ல சாரி கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரி வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து இது ஃப்ரீ தான். இப்ப நீங்க ஒரு ஆபீஸுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கும். நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்க மிஷின் வாஷ் பண்ணதா இருந்தாலும் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை வந்து கையில வாஷ் பண்றதுதான் நல்லதுன்னு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையில வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது. இதை வந்து நீங்க நார்மலா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் தேவையே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க நீங்க ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். மற்றபடி இதுக்கு ஸ்டார்ச் போட்டா தான் கட்ட முடியும் அப்படிங்கிறது கிடையாது. இதுல வந்து கலர் பாத்தீங்கன்னா வேற வேற கலர் இருக்கும். அதே மாதிரி டிசைன் சில சமயம் வேற வேற கலர்ல ஒரே டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவு, சப்ஸ்கிரிப்ஷன், உங்களோட லைக்கு, கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பத்தின வேற டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும், வேற என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி சாரி எப்படி ரேட்ல கிடைக்குது, அதோட டிசைன் எப்படி இருக்கு, ஏன்னா நமக்கு சில சாரியோட மெட்டீரியல் தெரிஞ்சிருக்கும், சிலதோட மெட்டீரியல் தெரியாது. அப்படிங்கும்போது நீங்க இந்த குரூப்ல ஆட் ஆகிக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் வருதுங்கிறத கூட நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்க வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம கிட்ட என்னென்ன மெட்டீரியல் வருதுன்னு பார்த்துட்டு இது எங்க கிடைக்குதுன்னு நீங்க இன்னொருத்தவங்களையும் கம்பேர் பண்ணிட்டு எங்க கம்மி பிரைஸ்ல கிடைக்குதோ அங்க நீங்க தாராளமா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் தெரியும். ஏன்னா சிலர் வந்து வருவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க, உடனே வெளில போயிருவாங்க. அவங்க எதுக்கு வராங்க எதுக்கு போறாங்கன்னு தெரியாது. அதனால நீங்க ஜாயின் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.